சார், நான் பேனம்பர் தாமுக அலுவலக அழைப்பினால் வந்திருக்கேன். நீங்க சொன்னீங்க எங்க இஸ்லாத்துல மணமகன் தான் மணப்பெண்ணுக்கு வரதட்சணை கொடுத்து கல்யாணம் பண்ணணும்னு சொல்றீங்க. வேற்று மதத்துல ஒத்துக்கிறோங்க, மணம் பொண்ணு தான் மணமகனுக்கு வரதட்சணை கொடுத்து கல்யாணம் பண்ணிட்டு வரோம். ஆகவே உங்க மதத்துல ஒரு உங்க பிள்ளைக்கோ பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணுனா பொண்ணு வந்து மாப்பிள்ளைய பாக்குறது இல்ல, மாப்பிள்ளை பொண்ணை பாக்குறது இல்ல. அப்படி இருக்கும்போது கல்யாணம் முடிஞ்சு சந்திக்க வைக்கிறீங்க. அப்படி இருக்கும்போது அவங்க ஒரு மாசத்துக்கு முன்னே நீங்க கல்யாணம் ஏற்பாடு பண்ணும்போது அந்த மணப்பெண்ணுக்கும் அந்த மணமகனுக்கும் பல கற்பனை இருக்கும். நம்மளுக்கு வரப்போற கணவர் எப்படி இருப்பாரு, அவருக்கு மனைவி எப்படி இருப்பான்னு கற்பனை இருக்கும். ஆகவே அவங்க எதிர்பார்த்த அளவுக்கு அவங்க சந்திக்கும் போது அது விடுபட்டு போச்சுன்னா அவங்க வாழ்நாள் ஃபுல்லா ஃபீலிங்ல இருப்பாங்க. ஆகவே இதுக்கு வந்து அந்த எது ஒரு காரணம்னா, அந்த இன்னைக்கு கருப்பு உடை அணிறீங்க இல்லையா, அது இஸ்லாத்துல இருக்கா இல்ல நீ முன்னோர்கள் செய்த தவிர நீங்க தொடர்ந்து செஞ்சுட்டு வரீங்களா? அப்படி இருக்கும்போது இப்போ நம்ம நெருங்கிய நண்பருக்கே தன்னுடைய மனைவி அடையாளம் காட்ட முடியாது, தன் பெற்றோர்களை அடையாளம் காட்ட முடியாது. அப்படி இருக்கும்போது ஒரு குழந்தை வளருது, அந்த குழந்தைய அவங்களுடைய ஆயா இறந்துட்டாங்கன்னா அந்த குழந்தைக்கு எந்த ஆயா தெரியும்? இப்போ வேற்று மதத்துல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ அவருடைய ஆயா செத்துச்சுன்னா பக்கத்து தெருவில் இருக்கிற ஆயாவோ அந்த ஆயா கூணு வாங்கி அவங்க செத்துட்டாங்க தெரியும். இப்போ உங்க மதத்துல எந்த ஆயாவும் அந்த பையன் அடையாளம் கண்டுக்குவான். அப்படி இருக்கும்போது எங்க ஃப்ரெண்ட்ஸுங்க நிறைய கல்யாணத்துக்கெல்லாம் போயிருக்கேன். அப்படிங்கும்போது எவ்வளவு செலவு பண்ணி கல்யாணம் பண்றாங்க. ஆனா பொண்ணை பார்க்க கேட்டாக்கா என்னன்றாங்க, எங்க பெற்றோருக்கே தெரியும் எங்களுக்கு எப்படிப்பட்ட பொண்ணு பார்க்கணும் பையன் பார்க்கணும்னு அப்படின்னு அவங்களா பெற்றோருக்கு பயப்படுறாங்களா? இல்ல வேற்று மதத்துல இப்ப எங்களை மாதிரி எல்லாம் நாங்களாம் பெற்றோருக்கு அடங்காம எங்க இஷ்டத்துக்கு நாங்க பொண்ணு தேடிக்கிறோமா? இதுதான் சார் என்னுடைய கேள்வி.
நல்ல அழகான கேள்வி கேட்கிறாரு. திருமணம் என்பது காலகாலத்துக்கு நீடிக்கணும் என்பதற்காக செய்யப்படக்கூடிய ஒரு வாழ்க்கை ஒப்பந்தம். இந்த திருமணத்தை செய்யக்கூடிய நேரத்தில் ஒரு ஆண் தனக்கு மனைவியா வர்றவள் யார் என்பதை முன்னாடியே பார்த்துக் கொள்ளணும். அதே மாதிரி ஒரு பெண்ணு தனக்கு கணவனா வரக்கூடிய யார் என்று முன்னாடியே பார்த்துக்கிறணும். அப்பதான் அவங்க வாழ்க்கை சந்தோஷமா போகும். இவங்க ரெண்டு பேரும் ஒன்னை எதிர்பார்த்து கடைசியா ஃபர்ஸ்ட் நைட்ல போய் பார்த்து வேற மாதிரி இருந்துச்சுன்னு வைங்க, அப்புறம் லைஃபே நரகமா போயிடும். அப்படிங்கிறதுனால ஏன் நீங்க பாக்குறதுக்கு அனுமதிக்கிறது இல்ல, அது இஸ்லாத்துல உள்ளதானா என்னன்னு கேட்கிறாரு. ரெண்டாவது, இந்த கருப்பு உடை அணிகிறாங்களே, அது என்ன கருப்பு உடை தான் அணியணுமா, அது இஸ்லாமிய மார்க்கத்தில் உள்ளதானான்னு சொல்லி அவர் சகோதரர் கேட்கிறார். முதல் விஷயத்தை விளங்கிக் கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் அவங்களுடைய காலத்துல ஒருவர் வர்றார். அவங்களை பின்பற்றியவர், அவங்களை ஏற்றுக்கொண்ட ஒருவர், ஒரு தோழர். அவர் வந்து என்ன பண்றாருன்னா, எனக்கு கல்யாணம் முடிவு பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறார். உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்ட கேள்வி என்ன தெரியுமா? எனக்கு கல்யாணம்னு ஒரு சொன்ன உடனே பொண்ணு யாரு, எத்தனாம் தேதி கல்யாணம், எந்த ஊர்ல வச்சு பண்ண போறீங்க எல்லாம் கேட்கல. முதல் கேள்வி, நீ அவளை பார்த்து விட்டாயா யார் கேட்கிறா? நபிகள் நாயகத்திட்ட வந்து அவங்க கேட்கறாங்க, கல்யாணத்துக்கு முடிவு பண்ணிட்டோம். அப்ப அவர் கேட்கற, நபிகள் நாயகம் கேட்கறாங்க, கல்யாணங்கிறியப்பா நீ பொண்ணை பார்த்துட்டியா அப்படிங்கிறாங்க. அப்ப அவர் சொல்றாரு, இல்ல, முத அந்த வேலையை செய், முத போய் பொண்ணை போய் பாரு, கல்யாணத்துக்கு முன்னாடியே பிடிச்சிருக்கணும் உனக்கு, அதுதான் உங்கள் இன்னஹு அஹரா யூதம பைனகுமா, உங்கள் ரெண்டு பேருக்கும் ஒரு அன்பை அதுதான் நிலைக்க செய்யும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை நாங்கள் ஆதாரப்பூர்வமான நூல்களில் இன்னைக்கும் பதிவு செய்து பாதுகாத்து வச்சிட்டு இருக்கிறோம். ஆனால் நடைமுறையில வாணியம்பாடி ஆம்பூர்ல இருக்குதாண்டா இல்ல, பல பகுதிகளில் இருக்குது. சில பகுதிகள் என்ன பண்றாங்கன்னு கேட்டா, கணவன் அவங்க திருமணம் பேசின பிறகு கூட அந்த மாப்பிள்ளையும் பெண்ணையும் பார்க்க கூடாது என்றும், அந்த மணவரை அந்த கல்யாணத்துக்கு பிறகுதான் பார்க்கணும் என்றும் மார்க்கம் சொல்வதாக அவங்க நினைத்துக் கொண்டு பிடிவாதம் பிடிக்கிறாங்க. குர்ஆனை பற்றி அறிவில்லாத காரணத்தினால, நபிகள் நாயகம் சொன்ன போதனை தெரியாத காரணத்தினால அதை தடுக்கிறார்கள் என்பது நமக்கு தெரியும். உங்க பகுதிகளில் தடுக்கிறார்கள், அப்படி இல்லைன்னு சொல்றாங்க. ஆனால் அது மார்க்கப்படி குற்றம். திருமணத்திற்கு முன்னாடியே அந்த பெண்ணும் இவரை பார்க்க வேண்டும், இவரும் ஒரு ஆள் பார்த்தா இன்னொரு ஆள் பார்த்துருவாங்கல்ல, இவர் போய் அந்த பெண்ணை பார்த்தாலே அந்த பெண் இவரை பார்த்துருமா இல்லையா? அப்ப ரெண்டு பேரும் பார்க்கணும். அப்படி பார்த்து ரெண்டு பேருக்கும் மனப்பூர்வமா பிடிச்சு இருந்தா தான் கல்யாணம் பண்ணணும். அந்த பொண்ணுக்கு பிடிக்காட்டாலும் வேணான்றலாம், மாப்பிள்ளைக்கு பிடிக்காட்டாலும் வேணான்றலாம். இதை நபிகள் நாயகத்துடைய தீர்ப்புல வழங்குறது. இது ஆதாரப்பூர்வமான நூல்கள்ல எல்லா உலமா எங்க முஸ்லீம்களை ஏற்றுக்கொண்டிருக்கிற ஆதாரப்பூர்வமான ரெக்கார்டு நூல்கள்ல இது பதிவா இருக்குது. ஆனால் நடைமுறைப்படுத்த மாட்டேங்கிறாங்க. அதே மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல் ஐயுமு துஸ்தஅமரு, கன்னி பெண்ணா ஒல் பிக்ரு துஸ்தஅமரு, கன்னி பெண்ணா இருந்தாலும் விதவையா இருந்தாலும் அனுமதி கேட்டாவனும். கல்யாணத்துக்கு மாப்பிள்ளைய, அந்த மாப்பிள்ளை உனக்கு பிடிச்சிருக்குதா, இவர் தான் உனக்கு பேசி இருக்குது, ஓகேயா கேட்கணுமா? அந்த அப்படின்னு உடனே நபிகள் நாயகம் சொன்ன உடனே மக்கள் கேட்கிறாங்க, பெண்கள் இயற்கையா வெக்கப்படுவாங்களே, அது எப்படி பிடிச்சிருக்குன்னு சொல்லுவாங்க, அதுக்கு சங்கடப்படுவாங்களே. அந்த காலத்துல சங்கடப்படுவாங்க. இப்ப எல்லாம் கொஞ்சம் குறைஞ்சு போச்சுன்னு வைங்க, பழகுதா? இப்ப எல்லாம் ஒட்டச்சு சொல்ற அளவுக்கு ரெடியா இருக்குது. அந்த டிவி மீடியாக்கள் செஞ்ச வேலை. அந்த காலத்துல ரொம்ப சங்கட கூச்சப்படுவாங்க, ரொம்ப கூச்சப்படுவாங்களே அப்படின்ற உடனே நபிகள் நாயகம் சொல்றாங்க, இது நுஹா சுமாத்துஹா, மௌனம் தான் சம்மதம். பிடிக்கலன்னு சொல்றது கூச்சம் தேவையில்லையில. எனக்கு இவர் பிடிச்சிருக்குன்னு சொல்றதுதான் கூச்சமா இருக்கு. எனக்கு வேணாம்னா அது கூச்சம் கிடையாது, அது நெஞ்ச நிமித்தி சொல்லிட்டு போயிடலாம். பிடிச்சிருக்குன்னு சொல்லும் பொழுதுதான் கூச்சம் வரும். சும்மா இருந்துட்டா பிடிச்சிருக்குன்னு அர்த்தம், வேணாட்டு வெளிப்படையா சொல்லிட்டு போ அப்படிங்கிறாங்க. அப்ப பிடிச்சிருக்குதான்னு கேட்கணும்னு சொன்னா என்ன அர்த்தம்? ஏன் பார்த்தா தானே பிடிச்சிருக்குன்னு சொல்ல முடியும். இப்படி மூடி வச்சு பிடிச்சிருக்கான்னு என்ன சொல்லுவீங்க? நான் கையில இப்படி மூடி வச்சுக்கிட்டு இது பிடிச்சிருக்குதா, எது பிடிச்சிருக்குதா, எதுன்னு தெரியல உங்களுக்கு. உள்ள ஒரு பொருளை வச்சிருக்கிறேன், இது பிடிச்சிருக்கான்னா இப்படி காட்டணும், அப்பதான் பிடிச்சிருக்கு இல்லைன்னு நீங்க சொல்ல முடியும். அப்ப அந்த மாதிரி நபிகள் நான் என்ன சொல்றாங்கன்னா, பெண்ணிடத்துல போய் பர்மிஷன் கேளு, எஸ்ன்னா தான் கல்யாணம் பண்ணணும். நபிகள் நாயகம் அவங்களுடைய காலத்துல ஒரு பெண்மணி ஓடோடி வர்றாங்க.
நபிகள் நாயகமே, அல்லாஹ்வுடைய தூதரே, என் தந்தை எனக்கு வந்து கல்யாணம் பண்ணிட்டாரு, என்னை கேட்காம பண்ணிவிட்டார். அந்த மாப்பிள்ளை பிடிச்சிருக்கான்னு என்கிட்ட கேட்கல, அவரா எனக்கு கட்டாயமா கல்யாணம் பண்ணி வச்சுட்டாரு. உடனே நபிகள்னா என்ன பண்றாங்க, அவங்க தானே ஜனாதிபதி, அவங்க தான் இன்னைக்கு ஜனாதிபதி, அவங்க தான் சுப்ரீம் கோர்ட் நீதிபதி, அவங்க தான் ஆளின் ஆள் எல்லாமே. உடனே என்ன பண்றாங்கன்னு கேட்டா இது செல்லாது, ரத்து பண்ணிடுறாங்க. அந்த நிமிஷமே உங்க தகப்பன் பண்ணி வச்சாலும் சரி, நீ பொண்டாட்டி இல்ல உன் புருஷன் இல்ல போ, உன்னைய கேட்காம இப்படி கல்யாணம் பண்றது என்று நபிகள் நாயகம் அவர்கள் பரத்த நிக்காஹா, அந்த திருமணத்தை ரத்து செய்து விட்டார்கள். உடனே அந்த பொம்பளை சொல்லுது, நான் ரத்து செய்யறதுக்காக கேட்க வரல, நான் அவருடைய வாழ்க்கை நடத்துறேன், பெண்களுக்கு உரிமை இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும், நான் அதுதான் கேட்டேன். அந்த பொம்பளை சொல்லுது, நான் அவருடைய வாழ்க்கை நடத்திடுறேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் எதுக்கு கேட்டு வந்தேன் என்று சொன்னா, தங்கள் வாழ்வை தேர்ந்தெடுப்பதுல பெண்களுக்கு என்ன உரிமை இருக்குங்கிறது எல்லாருக்கும் தெரியணும், அதுக்காக தான் நான் கேட்டேன்னு சொல்லி அந்த அம்மா திரும்பி போயிடுச்சு. நான் அவரோட வாழ்ந்துக்கிறேன்னு சொல்லிட்டு போயிடுச்சு. எதுக்கு நான் சொல்ல வர்றேன்னு கேட்டா, இந்த கணவன் மனைவி அவங்க பேசின சம்பந்தத்துக்குள்ள பார்க்க கூடாது யார் தடுக்கிறார்களோ அவர்கள் நபிகள் நாயகத்துக்கு எதிராக நடக்கிறார்கள். நபிகள் நாயகம் அனுமதிச்ச ஒன்றை தடுக்கிற அதிகாரம் யாருக்கும் கிடையாது. நபிகள் நாயகம் அது எஸ் சொல்லி இருக்கும்போது நோன்னு சொல்ற நான் யாரு? இதை நம்ம விளங்கிக் கொள்ளணும். அதனால பார்க்க மறுத்தார்களே ஆனால் அது குற்றம். முதல்ல பார்ப்பது நபி வழி, மார்க்கத்தில் விரும்பத்தக்கது. அதான் இஸ்லாம் எங்களுக்கு சொல்லித் தரக்கூடிய பாடம். அதுவும் விளங்கி விளங்கி மாறுவார்கள். நபிகள் நாயகன் சொன்னாங்க என்பதை நாங்கள் எடுத்து சொல்லும் பொழுது அந்த மாற்றங்கள் வரும். கூடிய சீக்கிரத்தில் அந்த மாற்றங்களை பல ஊர்களில் கொண்டு வந்திருக்கிறோம். இங்கே உள்ள மக்களும் இஸ்லாத்தை புரிந்து கொண்டு வருவார்கள். ரெண்டாவது அவர் கேட்டாரு, ஒரு கருப்பு உடையை போட்டுட்டே இருக்கிறாங்களே, யாரு தாய் யார் தந்த சகோதரின்னு கூட தெரிய மாட்டேங்குது, அந்த அளவுக்கு போடுறாங்களே, இப்படித்தான் இஸ்லாத்துல இருக்குதா அப்படின்னு கேட்கிறாங்க. இந்த கருப்பு உடைய தனியா விட்டுட்டு பெண்களுடைய ஆடை சம்பந்தமாக இஸ்லாம் சில ஒழுங்குகளை சொல்கிறது. இந்த கருப்பு உடை நபிகள் நாயகம் காலத்துல கிடையாது. ஆனால் இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னு கேட்டா, ஆணும் பெண்ணும் உடை அணிவதில் சமநிலையில் இருக்கவில்லை இஸ்லாம் சொல்கிறது. உடை அணிகிற விஷயத்துல ஆணுடைய உடையும் பெண்ணுடைய உடையும் வித்தியாசமாக இருக்க வேண்டும். என்ன வித்தியாசமாக இருக்க வேண்டும் என்றால், பெண்களை பொறுத்தவரை அவர்களுடைய முகம் வெளியே தெரியலாம், அவங்களுடைய கை வெளியே தெரியலாம், அந்நிய ஆண்களுக்கு மத்தியில, அண்ணன் தம்பி அது மாதிரி உள்ளதுக்கு மத்தியில இல்ல, அந்நியர்கள் மத்தியில வெளியே போகும் பொழுது முகம் தெரியலாம், கை தெரியலாம், மற்ற பகுதிகளை நீங்கள் மறைத்துக் கொள்ளுங்கள். இது பெண்களுக்கு இஸ்லாம் சொல்றது உண்மைதான். இதை வந்து என்ன செய்யறாங்கன்னா, இது பெண்களுடைய உரிமையை பறிக்கிற மாதிரியாக எடுத்துக்கொள்றாங்க. ஆனால் நல்லா நீங்க நினைச்சு பார்க்கணும், நம்ம சமூக அமைப்புல ஆணுக்கும் பெண்ணுக்கும் வந்து முற்போக்கு சிந்தனைன்னு பேசுறாங்களே, அவங்கள கூட எடுத்துக்கிறங்க. ஆண் அணிகிற அதே ஆடையை அணிகிறதுக்கு பெண்ணுக்கு அனுமதிப்பாங்களா? ஒரு ஆம்பளை அரை டிராயர் மட்டும் போட்டுக்கிட்டு சட்டையும் இல்லாம பனியனும் இல்லாம அவன் பாட்டுக்கு வெளியே போயிட்டு வருவான், வர முடியும். அந்த முற்போக்கு சிந்தனை உள்ளவங்க அவங்க வீட்டு பெண்ணுக்கு எப்படி கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டாங்க. தங்கச்சி கொடுக்க மாட்டாங்க, பொண்டாட்டி கொடுக்க மாட்டாங்க. அது எப்படிங்க அப்படிங்கிறாங்க. அப்ப என்ன விளங்குறோம்னு கேட்டா, ஆம்பளையும் பொம்பளையும் Dress சமமா அணிய முடியாது. ஆம்பளை ட்ரெஸ்ஸை விட பொம்பளை ட்ரெஸ் வந்து என்ன இருக்கணும், வித்தியாசமா இருக்கணும். ஏன்னு கேட்டா, ஆம்பளையுடைய பார்வை வந்து அலைபாயக்கூடியது, பெண்ணுடைய பார்வை வந்து அலை பாயாது. ஒருத்தன் வந்து முன்னாலும் வாழ்க்கை அமைஞ்சிருச்சுன்னா அப்படியே செட்டில் ஆயிடுறது ஆண் பெண்களுடைய ஒரு நிலைமை. ஆண்கள் நிலைமை என்ன தெரியுமா? கிளி மாதிரி ஒரு பொண்டாட்டியை வச்சிருந்தா கூட குரங்கு மாதிரி ஒண்ணு வப்பாட்டி வேணும்னு சொல்லுவாங்க. பழமொழி இருக்கு. அது என்னன்னு கேட்டா, அழகா மனைவியோட போயிட்டு இருப்பான். போயிட்டு இருக்கும் போதே ஒருத்தர் எதுக்கு வந்து அப்படி பார்ப்பான், இப்படி ஒரு சைஸா பார்ப்பான். இது ஆம்பளை. அப்ப ஆம்பளைகளுடைய பார்வை வந்து அலமோதுற காரணத்தினால அந்த பார்வை எங்கெல்லாம் அலமோதுமோ அங்கையெல்லாம் நீங்க கவர் பண்ணுங்க இஸ்லாம் சொல்லுகிறது. எங்க அலமோதுது? நீங்க சினிமாவுல எதையெல்லாம் அப்படி க்ளோஸ் அப்ல காட்டுறான்னு அங்க அலமோதுன்னு விளங்கிட வேண்டியது. எந்த சினிமா காட்டும் பொழுது எங்க பம்பரம் விட்டு காட்டுறானோ, அப்படியே காட்டுறானோ இல்லையா, ஆம்லெட் போட்டு காட்டுறானோ, அதெல்லாம் வந்து அலமோதுது. இவன் ஆம்பளை ஈர்க்குதுங்கிறதுனாலதான் அப்படி பண்றான். என்ன மாதிரியான கோலத்துல பொம்பளை விட்டு நம்மளை ஆம்பளை இளைஞர்களை சுண்டி இழுக்கிறானோ அது மறைக்கப்பட வேண்டிய பகுதி. அதனாலதான் நம்மளை கூப்பிடுறான் விளங்கிடணும். அப்ப அந்த மாதிரியான பகுதிகளை வந்து நம்ம பார்க்கிறோம். ஆம்பளை விட பெண்கள் வந்து குறைவா ட்ரெஸ் அணிகிறாங்க. அதிசயமா நம்ம இருக்குது. நம்ம ஆம்பளை எல்லாரும் உட்கார்ந்துக்கிறீங்க. ஒரே ஒருத்தர் நான் அந்த சபையில பார்த்தேன், அரை டிராயர் போட்டு நின்றாரு. ஒரே ஒரு ஆள் இந்த மொத்த சபையில. மத்த எல்லாரும் என்ன பண்ணிருக்கிறீங்க? ஃபுல் பேண்ட் போட்டுட்டு இருக்கிறீங்க. இப்படித்தான் வெளியில இருக்கிறீங்க, இங்கே இருக்கிறீங்க, அல்லது லுங்கி கட்டிருக்கிறீங்க, வேஸ்ட் கட்டிருக்கிறீங்க. ஆனால் பெண்களை நீங்க எடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா இதுவரைக்கும் இந்த கவுனை போட்டுட்டு அவங்க தான் போறாங்க. யாரு கூடுதலாக மறைக்க வேண்டுமோ, நம்ம பேண்டை போட்டுட்டு சாதாரணமா போயிட்டு இருக்கிறோம். யாரு அதிகமாக மறைக்க வேண்டுமோ அவங்க என்ன செய்யறாங்க? உலகம் முழுசும் நீங்க பாக்குறீங்க. வெளியில ரோட்ல நடந்து போனோம்னா ஆம்பளைக்கு கரண்ட கால் தான் தெரியுது, பொம்பளைக்கு வந்து தொட தெரியுது. அந்த மாதிரி ட்ரெஸ் அணிந்து கொண்டு சர்வசாதாரணமா என்ன செய்யறாங்க, வீதியில போறாங்க. நம்ம பார்வை வந்து அங்க வந்து போகுது. நம்ம பார்வை போகலன்னா நீங்க சொல்ல முடியாது. ரொம்ப ஓவரா போகாட்டாலும் ஒரு மாதிரி நம்மள ஒரு சலனம் ஏற்படத்தான் செய்யும். அப்படி இறைவன் படைச்சிருக்கிறான் மனிதனை, அதை நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி பெண்கள் என்ன பண்றாங்க, ட்ரெஸ் அணியும் போது இந்த கேப்ல இடையில தனியா அப்படி ஒரு கேப் விடுறாங்க. எழும்போது அந்த பகுதி வயிற்று பகுதியை மட்டும் என்ன செய்யறாங்க, அதனால என்ன நன்மை, ஏன் காட்டுறீங்க அதை? அது காட்டுவதனால என்ன வாழ்க்கையில முன்னேறிட போறீங்க? அதை காட்டாவிட்டால் முன்னேற்றத்துக்கு என்ன தடை வந்துட போகுது? போறது இல்லை. இப்ப நான் நின்று உங்க முன்னாடி பேசிட்டு இருக்கிறேன், முகமும் கையும் தான் தெரியுது. அது தெரிஞ்சுக்கிட்டு என்னால என்ன செய்ய முடியல, வர முடியுது, போக முடியுது. இந்த நம்ம நாட்டு பிரதமர் வாஜ்பாய் இருக்காரு, அவரு தொப்புல காட்டிட்டு தான் பிரதமர் வந்திருக்கிறாரா? இல்ல, அவரும் ஃபுல்லா கவர் பண்ணி தான் இருக்கிறாரு. பிரதமர் முதலமைச்சர் கருணாநிதி இருந்தாரு, ஆம்பளை அவரு முழுசா தான் ட்ரெஸ் பண்ணி இருக்கிறாரு. அப்ப கை எல்லாத்தையும் மறைச்சுக்கிட்டு இருக்கிறதுனால வாழ்க்கையை முன்னேற்ற தடுக்குமா? ஒரு ஆம்பளைங்க எந்த அளவுக்கு ட்ரெஸ் போடுறோமோ அதை விட பெண்கள் வந்து குறைவா போடுறாங்க. இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னு கேட்டா, பெண்களை வந்து ஆண்கள் ரசிக்கக்கூடியவர்களாக படைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவங்க பார்வை அலமோதும். அலமோதல என்ன நடக்கும் தெரியுமா? கூட்டத்தில் அலமோதுன்னு சொன்னா பார்வையோட நின்றும். ஒரு நேரம் இல்லாட்டி ஒரு நேரம் ஒரு பொம்பளை ஒரு ஆம்பளை மட்டுமே நேருக்கு நேரம் பார்க்கக்கூடிய ஒரு நிலைமை வந்தா அலமோதலோடு நிக்காது. இப்படி பார்ப்பான், யாரும் இல்லைன்ற உடனே வரம்பு மீறுவான். அதாவது பார்த்துட்டு சும்மா போறதுக்கு காரணம் என்னன்னா, நாலு பேர் பாக்குறதுனாலதான். பார்வையோட போயிட்டு இருக்கிறான். காரணம் என்ன? பார்வை நாலு பேர் இன்னைக்கு பிடிச்சி பிரிச்சு போடுவான்ல, அதுக்காக வேண்டி பார்த்துட்டு போயிட்டு இருக்கிறான். ஆனால் வேற யாரும் இல்லை, இப்படி தனியா ஒரு ரோட்ல ஒரு 10 மணிக்கு போறான், ஏதோ ஒரு காரணம் பொம்பளை தனியா வர்றா, இந்த மாதிரியான கோலத்துல இவனும் போறான்னு யாரும் பாக்குறான், என்ன வேணாலும் செஞ்சு போடுவான். அப்ப அந்த மாதிரியான ஒரு நிலைமையெல்லாம் இருக்கிறதுனால பெண்களுக்கும் பாதுகாப்பு இல்லை. யூடிசிங்ல இருந்து என்னென்னமோ நடக்குதுங்கிறோம். அதெல்லாம் நடக்கக்கூடாதுன்னு சொன்னா அவர்கள் அந்த அந்த ஆண்கள் வந்து அவங்கள ஈவ்டீசிங் பண்ற அளவுக்கு உள்ள ட்ரெஸ்ஸுகளை குறைக்கணும். இன்னைக்கு மகளிர் அமைப்புகளை அறிவுரை சொல்றாங்க. நீங்க ஏன் அப்படிலாம் வந்துகிட்டு எந்த அளவுக்கு போடுறாங்க தெரியுமா? அப்படி இறுக்கமான பேண்ட் போட்டு பெண்கள் போட்டு போறாங்க. பெண்கள் இறுக்கமான அந்த பேண்டை போட்டு போனாங்கன்னு சொன்னா அது ஒரு ஆணுக்கு சபலத்தை ஊட்டுமா ஊட்டாதா? ஊட்டும், கண்டிப்பா ஊட்டும். அப்ப இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னு கேட்டா, முகம் தெரியலாம், கை தெரியலாம். அது கருப்பு உடனே இஸ்லாம் சொல்லல. கருப்பு சில பகுதியில் இந்த பகுதியில் கருப்பு வச்சுக்கிட்டாங்க, தஞ்சாவூர் பகுதியில வெள்ளை இது பண்ணுவாங்க. எங்க பகுதி ராமநாதபுரம் பகுதிக்கு போனீங்கன்னா சேலையவே அந்த மாதிரி ஃபுல்லா கவர் பண்ற அளவுக்கு ட்ரெஸ் பண்ணுவாங்க. சேலையத்தான் கட்டுவாங்க, அதுவே முழுசா கவர் பண்ணும் எல்லா பகுதியுமே. அந்த மாதிரி பண்ற அளவுக்கு என்ன செய்யும், சட்டை கூட ஃபுல் ஹேண்டா போட்டுக்குருவாங்க. அந்த மாதிரி எல்லாம் போடக்கூடிய அளவுக்கு எல்லாம் செய்யறாங்க. ஒரு குறிப்பிட்ட ட்ரெஸ்ஸை இஸ்லாம் வலியுறுத்தவில்லை. நீங்க என்ன ட்ரெஸ் வேண்டாலும் போடுங்க, அது மறைக்கணும். முகம் தெரியலாம், கை தெரியலாம், மற்ற பகுதியெல்லாம் மறைக்கிற அளவுக்கு போடுங்க. ஒண்ணு. ரெண்டாவது, அப்படி போடக்கூடிய ஆடைகள் வந்து இறுக்கமா இருக்கக்கூடாது. போட்டும் போடாத மாதிரி போயிடும். நீங்க முழுக்க முழுசாவே போடுறீங்க, ஃபுல்லா இறுக்கமா போட்டீங்கன்னா என்ன ஆகும்? போட்டது ஒண்ணுதான் போட. ஆம்பளை இறுக்கமா போட்டா ஒன்றும் பெருசா பாதிக்காது. பெண்கள் இறுக்கமா போட்டாங்கன்னு சொன்னா அதுவே ஒரு மாதிரியான ஒரு சிந்தனையை வந்து ஆண்களுக்கு ஊட்டும். அது வேண்டாம். போடக்கூடிய அந்த Dress வந்து கண்ணாடி மாதிரி இருக்கக்கூடாது, ஒண்ணு இறுக்கமா இருக்கக்கூடாது. ரெண்டாவது வந்து உள்ள உள்ளதை வெளிப்படுத்தி காட்டக்கூடிய மெல்லியது தெரியுமா இல்லையா, அது மாதிரி இருக்கக்கூடாது. ஆடை அணி இந்த மாதிரியான ஒரு கண்டிஷனை இஸ்லாம் போடுறது உண்மைதான். அது வந்து நீங்க அந்தந்த பகுதியில் உள்ள ஒரு சுடிதாரை கூட அந்த மாதிரி அழகான முறையில மறைக்கிற முறையில் அணிந்து கொண்டால் அது கூட போதுமானதுதான். ஒரு குறிப்பிட்ட கருப்பா தான் இருக்கணும், குறிப்பிட்ட வெள்ளையா தான் இருக்கணும்னு இஸ்லாம் சொல்லவில்லை. அதே நேரத்தில் சில பேர் முகத்தை அப்படி மறைத்து கொண்டு போகிறாங்க இல்லையா, அது குர்ஆன்ல அப்படி சொல்லப்படவில்லை.
நபிகள் நாயகம் சொல்லல, அவங்களா அதை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்களே தவிர குர்ஆன்லயோ நபிகள் நாயகத்தினுடைய பொன்மொழிகள்லயோ முகத்தை மூடிக்கிட்டு நீங்க யாருன்னு தெரியாம போங்கன்னு சொல்லப்படவே இல்லை. நபிகள் நாயகம் காலத்துல பெண்கள்லாம் வந்திருக்கிறாங்க, அவங்கள்ட்ட கேள்வி கேட்க வந்திருக்கிறாங்க. வந்த பெண்ணு இன்னார்தான் என்று அந்த சபையில் இருந்தவர் அறிவிக்கிறார். அப்ப முகம் தெரிய பத்தி அறிவிச்சிருக்கிறாரு. அப்படியெல்லாம் நிறைய சான்றுகள் இருக்கிறது. முகத்தை மறைக்க வேண்டும் என்று மார்க்கம் சொல்லல, அது வந்து இவங்களா உண்டாக்கிட்டதுதான். ஆனால் கை முகத்தை தவிர மற்ற பகுதிகளை மறைச்சு கொள்ளுங்கள் அப்படின்னு இஸ்லாம் சொல்றது உண்மைதான். அதனால முன்னேற்றத்துக்குலாம் தடை கிடையாது. அது நன்மையை தான் விளைவிக்கும், பாதுகாப்பை தான் உண்டாக்கும். அவங்களுடைய கற்புக்கு, ஒழுக்கத்துக்கு, எல்லா வகைக்கும் அது வந்து ஒரு செக்யூரிட்டியா தான் இருக்குமே தவிர கண்டிப்பா கேடு தரக்கூடியதா இருக்காதுன்னு இஸ்லாம் சொல்லுது.